பண்படுத்துங்கிறதுக்கு அரபி மொழியில தஸ்கியத்துன் நஃப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது. உள்ளத்தை தூய்மைப்படுத்துறதுன்னு சொன்னாக்கா நெஞ்சை பிளந்து இதயத்தை எடுத்து சோப்பு போட்டு கழுவி உள்ளக வைக்கிறது இல்லைங்க. தூய்மைப்படுத்துறதுன்னு சொன்னால் நான் என்கின்ற அகந்தையை, நான் என்கின்ற கர்வத்தை, நான் என்கின்ற ஆணவத்தை அழித்தொழிப்பது. இதுதான் தஸ்கியத்துன் நஃப்ஸ். ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் தண்ணிக்கு மேல நடந்து போவாங்க. எப்படிங்க உங்களால முடியுது அப்படிங்கும் பொழுது என்னோட வெயிட் இல்லையில அப்படிம்பாங்க. வேணா என்ன, நான் என்கின்ற அகந்தை தான் உண்மையான வெயிட், அது இருக்கக்கூடாது. பொதுவாக சொல்லுவாங்க தலைக்கணம் அப்படிம்பாங்கல்ல, அந்த தலைக்கணம்ங்கிறது தான் கர்வம், அது இருக்கக்கூடாது. அதை நீக்கிறது தான் இந்த தரீக்காவுடைய நோக்கமே. அது ரொம்ப அவசியங்கிறது தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வ கத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார், உள்ளத்தை மாசுபடுத்தியவர் தோல்வி கண்டு விட்டார் அப்படிங்கிறார். இதை சொல்வதற்கு அல்லாஹ் பதினோரு சத்தியங்களை வேற சொல்றான். வஷம்சு வதுஹாஹா என்ற அத்தியாயத்தினுடைய தொடரில் தான் இது வருது. பதினோரு சத்தியங்கள். சூரியமே சத்தியமாக, லுஹா நேரத்துமே சத்தியமாக, சந்திரமே சத்தியமாக, பகலுமே சத்தியமாக, இரவுமே சத்தியமாக, வானத்துமே சத்தியமாக, பூமியுமே சத்தியமாக, எல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. பதினோரு சத்தியம். குர்ஆன்ல நீங்க தேடி பார்த்தீங்களாக்கா இத்தனை சத்தியம் வேற எங்கேயும் கிடையாது, இங்க வந்துட்டு தான். மற்ற இடங்கள் எல்லாம் மூணு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, இத்தனை சத்தியங்கள் தான். பதினோரு சத்தியங்கள் ஒரு இடத்தில் சொல்லப்பட்டதுன்னு சொன்னா இந்த வஷம்சு வதுஹா அத்தியாயம் தான். எதை சொல்வதற்கு? இந்த கத் அஃப்லஹ மன் ஸக்காவை சொல்வதற்கு தான். உள்ளத்தை தூய்மைப்படுத்தியவர் வெற்றி கண்டு விட்டார் என்று சொல்வதற்கு பதினோரு சத்தியங்கள். வேற எதை சொல்வதற்கும் இத்தனை சத்தியங்களை இறைவன் குர்ஆனிலே செய்ததே கிடையாது. அப்படின்னா பாத்துக்கோங்க எவ்வளவு முக்கியத்துவம். இதற்காகத்தான் ஷேகுமார்லாம் பாடுபட்டாங்க, உள்ளத்தை தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு. இன்னும் சொல்லப்பானா ரசூல்மாருடைய வருகை அதுக்கு தான். ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கிஹிம். ரசூலை நான் அனுப்பி வச்சேன், அல்லாஹ்வுடைய வசனங்களை அவங்க மக்களுக்கு ஓதி காமிப்பாங்க, மக்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்துவார்கள். ரசூல் வந்ததும் அதுக்கு தான். அப்ப இது ரொம்ப முக்கிய முறை வழங்கி போச்சு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆசிரியர் தேவை. உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு ஆசிரியர் தேவை. அதுக்காக தான் ஞானகுரு சேகுமார்கள்ங்கிறோம். இன்னொன்று, இந்த தரீக்காவில் ஈடுபட்ட எல்லோருமே பண்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு ட்ரைனிங் ஸ்கூலு தான் அது. அதாவது சேகுமார்கள் ஆசிரியர்கள், அந்த முரீது பிள்ளையெல்லாம் மாணவர்கள். அங்கே ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்கு. சில பேர் ஒரு வாரத்திலேயே அந்த ட்ரைனிங் முடிப்பாங்க, எது வேணுமோ கிடைச்சிரும். சில பேருக்கு ஒரு மாதம் ஆகும், சில பேருக்கு ஒரு வருஷம் ஆகும், இன்னும் சில பேர் பத்து வருஷம் கூட ஆகும். அது மாணவர்களுடைய தரத்தை பொறுத்து. ஆனால் அது ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்கு.
எல்லாருமே பண்பட்டுட்டாக்கா அவங்க ஷேகுமாரெல்லாம் மாறிடலாம், அவங்க முரீதா இருக்க அவசியம் கிடையாது. ஒருவர் பண்பற்றான்னு வைங்க, அவங்க ஷேகு மாறிடுவார். அப்ப பண்படுத்துவதற்காகத்தான் ஷேகுமார்கள் பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த பிள்ளைகளும் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேருக்கு பக்குவம் வராத நிலையில் இருந்துகிட்டு இருக்கு. காரணம் ஒரு மாணவர்கள் அடிப்படையில் இந்த நிலையில இருக்கிறனால தான் இவங்க அவங்கள பேசுறது, இவங்க அந்த தரீகா குறை சொல்றது. நான் ஒண்ணு நினைவுல வைங்க, ஒவ்வொரு முரீதுக்கும் அவருடைய ஷேகும் மேலானவர், அதை நினைவுல வைங்க. ஒருவருக்கு தான் தன்னுடைய ஷேக்கு மேல நினைக்கிறார்ல, இன்னொரு சீடரும் அவருடைய ஷேகம் மேலான நினைக்கத்தானங்க செய்வாரு. இவருக்குள்ள உரிமை அவருக்கு இருக்குமா இல்லையா? அப்படி ஒரு எண்ணம் வந்துட்டா ஒவ்வொரு ஆளும் அடுத்தவங்களுடைய ஷேகை மதிப்பாங்க. இந்த எண்ணம் வராதனாலதான் குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க ஷேகு பெரியவங்க, அவங்க ஷேகு சரியில்லை அப்படி நினைக்காதீங்க. நமக்கு நம்ம ஷேகு பெரிய, நம்ம வாப்பா அம்மா நமக்கு பெரியவங்க, இன்னொரு சாதருக்கு அவங்க வாப்பா அம்மா தான் அவருக்கு பெரியவங்க. இது இயற்கை. உங்க ஷேகுமார்கள் ஆன்மீக தந்தைமார்கள், அவங்கவுங்க மாணவங்களுக்கு அவங்களோட உஸ்தாமார்கள் பெரியவங்களா இருப்பாங்க. அந்த எண்ணம் ஏன் நமக்கு வரமாட்டேங்குது? ஆனா இப்படி ஒரு குறைபாடு இருக்கதான் அதற்கு சொன்ன மாதிரி இந்த குறைபாடு இருக்குது. காரணம் ட்ரைனிங் நடந்துகிட்டு இருக்கு. அந்த ட்ரைனிங்ல அவங்க பக்குவப்படுத்திட்டா அந்த நிலை மாத்திரலாம் அல்லாஹ் உதவியால. அப்படி ஒரு நிலைமை நமக்கு வரணும், வந்துதான் ஆகணும். அது இவருக்கு அடுத்து இடமில்லை. ஆனா இதனால ஒரு தரீக்கத்தை குறை சொல்லிட முடியாது. இப்போ ஒரு இஸ்லாமியன் மத அருந்தரான்னு வச்சுக்கிறோங்க, உதாரணத்துக்கு தான், அவனை வேண்டாம் குறை சொல்லலாமே தவிர இவன் இஸ்லாமியன் குடிக்கிறான் ஆகவே இஸ்லாம் சரியில்லை அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டோம். ஒரு இஸ்லாமியன் தப்பு பண்றான், அவன் தப்பு பண்றான், அதனால இஸ்லாம் சரியில்லைன்னு சொல்ல மாட்டோம். தரீக்காவில் ஈடுபட்டவர்கள் கூட உரிய பக்குவத்தை பெறாததுனால அவங்கள இவங்களை குறை பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க பக்குவம் பெற்றுதான் நின்றும். ஆனா இதற்காக தற்காக தரீக்காவை நாம் குறை சொல்லக்கூடாது. தரீக்கா உயர்ந்தது, அந்த பாதை மேலான பாதை, உயர்ந்த நோக்கத்தில் நம்ம முன்னோர்கள் அமைத்து தந்தது. மனிதனை மனிதனாக மாற்றுவது முதலாவது, அதுக்கு அடுத்து மனிதனை புனிதனாக மாற்றுவது. ஃபர்ஸ்ட் மனிதனை மனிதனா மாத்தணும். ஏன்னா எனக்கு எத்தனை பேர் மனிதன் சொல்றான், மிருகமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். மனித மனிதன் அதுக்கு உயர்ந்த நோக்கத்தில் வைக்கப்பட்டது. இத இந்த பக்குவம் வரணும். பக்குவம் பெறாத ஒரு பக்குவம் நினைங்க. இந்த கேள்விபதில் நிகழ்ச்சி மூலமாக ஒரு வேண்டுகோளையும் நான் வைக்கிறேன். எந்த தரீக்காவை சார்ந்தவர்களும் இன்னொரு தரீக்காவை குறை சொல்ல வேணாம். உங்க தரீக்காவினுடைய பெருமையையும் புகழையும் பிறகு எடுத்து சொல்லுங்க. அது ஒவ்வொரு உரிமை உண்டு. மதத்தில் கூட அப்படித்தானாங்க. இஸ்லாம்ங்கிற மதம் உயர்ந்தது நம்ம பேசலாம். இன்னொரு மதத்தை போய் குறை பேச முடியுமா? அல்லாவே சொல்றானே, மாற்று தெய்வங்களை நீங்க வந்து குறை பேசாதீங்க. அப்படி பேசினா அல்லாஹ் அவங்க குறை பேசுவாங்க. அல்லாஹ் குறை பேசுற நீங்க காரணமா இருக்கிறீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, வலா தசுப்புல் லதீன யதுஊன மின் தூனில்லா, அல்லாஹ் குர்ஆன் சொல்றானே. அப்படி நீங்க பேசினா ஃபயசுப்புல்லாஹ, அவங்க என்ன அல்லாஹ்வை பேச ஆரம்பிச்சிருவாங்களே. இப்ப நம்ம ஒரு ஷேக வந்து வந்த தரீகா சரின்னு சொன்னா அவங்க நம்ம தரீகா சரின்னு குறை சொல்லுவாங்க. அப்ப யாருக்கு யாரு? நம்ம எல்லாம் சொன்ன ஜமாத்தாச்சே. ஒரு சில கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதுக்காக நம்ம எல்லாம் சுன்ன ஜமாத்து தானே, வெற்றி பெறுகின்ற கூட்டம் தானே, சொர்க்கத்தில் செல்கின்ற செல்லதாச அடையாளம் காட்டப்பட்ட கூட்டம் தானே. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் சின்ன பிரச்சனைக்கா அது செல்ல இது செல்லுன்னு சொல்லணும்? நாம் நம்ம தரீகா உயர்த்தி பேசுவோம், நம்ம ஷேகை உயர்த்தி பேசுவோம். அடுத்த தரீகா குறை சொல்லாதீங்க, அடுத்த ஷேகை குறை பேசாதீங்க. அதான் நம்முடைய ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் என்கின்ற வேண்டுகோளையும் இந்த நல்ல நேரத்திலே நான் வைத்துக் கொள்கிறேன்.